என்ன பிரம்மாண்டம், எத்தனை லட்சம் கூட்டம், தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இதுதான் பேச்சு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி அத்தனை பேரும் நடுங்கி பயந்து நிற்கிறா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவை இன்னைக்கே கண் முன்னாடி காட்டிட்டாங்களே பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க பயந்துன்னு போய் நிற்கிறான், மறைச்சு போய் நிற்கிறான். இனமான காவல் மருத்துவர் ஐயா அவர்களின் வழியில் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நாளைய எதிர்காலம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு உச்சகட்ட பிரம்மாண்டத்தை, ஒரு வரலாற்றை நேற்றைய தினம் பதிவு செய்து எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அங்குலம் அங்குலமாக செதுக்கி ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் ஒரே இடத்துல கூடுறாங்க. அந்த அத்தனை பேராலையும் மேடையை பார்க்க முடியுது, அத்தனை பேரும் ஆரவாரத்தோடு கொண்டாட முடியுது. ஒரு சின்ன சலசலப்பை கூட இல்லாம, ஒரு சின்ன சச்சரவு கூட இல்லாம எப்படி சாதித்து காட்டினார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். நேற்றைய தினம் அண்ணனை பார்த்திருக்கணும், அண்ணனை பார்த்திருக்கணும். எவ்வளவு ஒரு ஒரு நிமிடம் கூட அண்ணன் உட்காரல. பாத்தீங்களா யாராவது மேடையில அண்ணன் உட்கார்ந்து பாத்தீங்களா? பம்பரம் போல சொல்றகிட்டே இருந்தார் மனுஷன், பம்பரம் போல சொல்றகிட்டே இருந்தார். போய் தொண்டர்களை போய் கையை சச்சு ஒரு ஒரு மூன்று அடுக்கு வரைக்கும் தொண்டர்களை போய் சந்திச்சு, நேரடியா சந்திச்சு நன்றி தெரிவிக்கிறாருங்க தன்னுடைய தம்பிகளுக்கு. தன்னுடைய தம்பிகளுக்கு நாளை உங்களுடைய எதிர்காலத்தை மாத்த போற மாநாட்டுக்கு வந்திருக்கீங்களா நன்றி தெரிவிக்கிறார். இந்த மாநாட்டுக்கு வந்திருந்த அத்தனை பேரையும் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய சந்திச்சாங்க. ஒவ்வொருவராக இனம் கண்டு ஒவ்வொருவராக இனம் கண்டு சந்திச்சு தம்பிகளை ஆரவாரத்து குறையாம, தம்பிகளுடைய உற்சாகம் குறையாம வண்ணம் அவர்களுக்கு ஊக்கமளிச்சு மாநாட்டை சுமார் எப்ப ஒரு நாலு மணிலேருந்து அண்ணன் நாலு மணிக்கு வந்தார். நாலு மணிலேருந்து சத்தம் தான், நாலு மணிலேருந்து ஆரவாரம் தான், நாலு மணிலேருந்து கொண்டாட்டம் தான், பத்து மணி வரைக்கும் ஆறு மணி நேரம் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது என்பது ஒரு வித்தை. அந்த வித்தைய மிக அழகாக கற்று வைத்திருக்கிறார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். அவருடைய தம்பியாச்சு எல்லாரும் அண்ணனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நின்று ஊர் கூடி தேர் இழுப்போம் என்று அண்ணனுடைய தலைமையில ஒன்று கூடி நேற்று அதிர வச்சிருக்கிறாங்க. ஒன்று கூடி அதிர வச்சிருக்கிறாங்க. பன்னெண்டு வருடத்திற்கு பின்பாக நடக்கக்கூடிய மாநாடு எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு. பதினைந்து லட்சம் பேர் மாநாட்டு திடல திரண்டிருக்கிறான். எங்க பக்கத்தூர்காரங்க அக்கத்தூர்காரங்க பல லட்சம் பேர் இன்னைக்கு இன்னும் மாநாட்டை வந்து சேரல. காலையில வரைக்கும் மாநாட்டு திடலையாய் பார்த்துட்டு வரேன்னு காலை நாலு மணி வரைக்கும் மாநாட்டை நோக்கி வேண்டி போயிருக்கு. இடைமறித்து இடைமறித்து காவல்துறையினர் எல்லா வண்டியுமே இடைமறித்து வேறு வழியில திருப்பி விட்டு திசை திருப்பி விட்டு அங்க ஒரு ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்களை செல்ல விடாமல் செல்ல விடாமல் பார்த்து கொண்டது தமிழ்நாடு காவல்துறை.
எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம். ஏன் அவர்களெல்லாம் எத்தனை எத்தனை எதிர்பார்ப்போடு, எத்தனை ஏக்கத்தோடு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வருதுன்னு ஒரு ரெண்டு மாசமா சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம ஓடி ஓடி உழைச்சி இந்த நாளுக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. அந்த அஞ்சு அஞ்சு லட்சம் பேர் மாநாட்டு திடல எட்டவே முடியல. நாங்க இன்னைக்கு காலைல மூணு மணிக்கு தான் திரும்பி வண்டி ஏற முடிஞ்சது. அது வரைக்கும் வண்டி வாகனம் அணிவகுத்து தான் நின்றுட்டு இருக்கு. இப்படி ஒரு மாநாட்டை மீண்டும் நடத்தணும்னா அது பாமகவால அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. எவ்வளவு ஹைடெக்கான மாநாடுங்க. அதாவது பிள்ளைங்கன்னா ஒரு எப்படி ஒரு நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு தெம்பளிக்கக்கூடிய பல நிகழ்வுகள் நேற்றைய தினம் மேடையில நடந்துச்சு. அண்ணனுடைய பிள்ளைகளும் ஐயாவுடைய பேர பிள்ளைகளும் இந்த வம்ச வம்ச வம்சத்தின் மீதும் இந்த வன்னிய சமுதாயத்து சொந்தங்கள் மீதும் எவ்வளவு பற்றோடு எவ்வளவு பாசத்தோடு இருக்கிறார்கள் என்பதற்கு நேற்றைய தினம் காட்சிகளை சாட்சியாக அமைஞ்சிருந்துச்சு. பிள்ளைங்க யாரும் உட்கார்ல, ஓடி ஓடி உழைக்கிறாங்க. ஐயாவுடைய பேர பிள்ளைகளாக இருக்கட்டும், அண்ணனுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பல ஏஐ காணொலிகளை ரெடி பண்ணி, கலை நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சு, ட்ரோன் காட்சிகளை ஒருங்கிணைச்சு, அது எவ்வளவு உற்சாகமாக அவர்களும் கொண்டாடி தீர்த்தாங்க. ஆனா இந்த ரத்தத்துல இருக்கிறது, இந்த மக்களுக்காகவே வாழ்வது என்பது இருக்கு இல்லையா, சுயநலமற்ற இந்த மக்களுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது என்பது இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த ரத்தத்துல ஊறி போனாங்க. ஐயாவுடைய ரத்தமாச்சே, அண்ணனுடைய வம்சமாச்சே, எப்படி இருக்கும் அதை நிரூபிச்சு காமிச்சிருக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு ஒரு புது தெம்ப அண்ணனுடைய பிள்ளைகள் அண்ணனுடைய பிள்ளைகள் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்குள்ளார ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாநாடு நிச்சயமா ஒரு வரலாற்றுல, ஒரு சமூக நீதி வரலாற்றுல ஒரு மைல்கல்லா இருக்கும். இடஒதுக்கீட்டு உரிமைக்கு அச்சாரம் போடக்கூடிய மாநாடாக, நாளைக்கு பாட்டாளிகள் அரியணையில் அமரக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீ அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் வெளியே தடுத்து நிறுத்தி இருந்திருக்கலாம். அந்த ஆறு லட்சம் பேர் கொதிச்சு போயிருக்கலாம். என்னடா திருவண்ணாமலையில எங்களை பார்க்க விட மாட்டேன்றா, கும்பகோணத்துல எங்களை பார்க்க விட மாட்டேன்றா, எங்க ஐயா பாக்குறது கூட எங்களை தடுத்து நிறுத்துறியா? இந்த கூட்டம் நாங்க ஒன்னா கூடிட்டா உங்களுக்கு என்ன வந்துட போகுது? நாங்க ஒன்னா கூட விடாம தடுக்கிறத உனக்கு என்ன நீ ஜெயிச்சிட போற அப்படின்ற கோதித்து போயிருக்கிறான். ரெண்டு மாசம் மூணு மாசம் ஏக்கப்பட்டு இந்த கூட்டத்துக்கு வரான். பன்னிரெண்டு வருட காத்திருப்பு, அவனை திசை திருப்பி திசை திருப்பி அவனுக்கு மாநாட்டு மேடை எட்ட விடாமல் தடுக்கிறதுனால என்ன நீங்க ஆதாயம் அடைஞ்சிட போறீங்கன்னு நினைக்கிறீங்க? ஆபத்து தான் உங்களுக்கு, அது ஆபத்து தான்.
எத்தனை உங்க நீ எனக்கெல்லாம் ரெண்டு நாளா உறக்கம் இல்லை. இன்னைக்கு கண்ணுங்கெல்லாம் சிவந்து போயிருக்கு. வந்து படுத்தா அப்படியே அடிச்சு போட்ட போய் எப்ப தூங்கணும்னே தெரியல, எப்ப தூங்கனே தெரியல அந்த அளவுக்கு. சரி, நம்மளுக்கே எப்படின்னா பல மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் நகர செயலாளர்களும் ஓடி ஓடி உழைச்சாங்க. எப்படி ஒரு ஒருங்கிணைச்சு இத்தனை லட்சம் கூட்டத்தை ஒண்ணு ஒருங்கிணைச்சு ஒண்ணு சேர்க்கறது, அதுவும் எந்த சச்சரவும் இல்லாம, ஒரு சலசலப்பு இல்லாம, ஒரு சின்ன சண்டை கூட இல்லாம, ஒரு எதிர்பார்ப்பு அத்தனையும் தூள் தூளா போயிடுச்சு, எதிர்பார்ப்பு அத்தனையும் தூள் தூளா போயிடுச்சு. தம்பிகளை எல்லாம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நம்ம மாநாடு சிறப்பா இருக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்து விட்டு அவ்வளவு அருமையா நடத்திருக்காங்க. ஒரு ஒரு நிமிஷம் மேடையில, ஒரே நிமிஷம் கீழே எங்க இடத்துலயும் அண்ணன் அமரல, ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணன் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு ஒரு பதப்பதப்போடு, ஒரு பரவசத்தோடு, அத்தனை லட்சம் தம்பிகள் வந்திருக்கிறார்களே என்கின்ற ஆரவாரத்தோடு, மனமகிழ்வோடு தம்பிகளை எல்லாம் ஓடி ஓடி சந்திச்சாங்க. ஒரு அவ்வளவு கூட்டம், அப்படியே அண்ணன் மேல இருக்கிற பாசத்துல ஓடி வந்து கட்டி முடிச்சாலும் என்ன நடக்கும்னு தெரியாது. அத்தனை லட்சம் பேர் அந்த பரவசத்துல இருந்தான் நம்ம தம்பிங்க. அண்ணா ஓடி ஓடி ஒவ்வொரு இடத்துலும் தம்பிகளை பார்த்து ஒரு மூன்று அடுக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அளவிற்கு போய் தம்பிகளை பார்த்து கையை சத்தி வந்தவன் தம்பிகளுக்கெல்லாம் நமக்கான இனத்திற்கான உரிமைக்காக வந்திருக்கிறீங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சியை பரிமாறி. இப்படி இப்படி ஒரு தலைவரை நம்ம எப்ப மட்டும் காண போறோம்? இப்படி ஒரு தலைவர், ஐயாவை போலவும் அண்ணனை போலவும் வேற ஒரு தலைவர் இனி இந்த மண்ணில பிறக்க போறது இருக்கா? இல்லையே. எப்பேற்பட்ட ஒரு சரித்திர மாநாட்டை அண்ணன் பண்ணிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதற்காக நன்றி தெரிவிப்பு கூட்டமே நடத்தணும். அண்ணனுக்கு பாராட்டு கூட்டம் நடத்தணும். அண்ணனுக்கு பாராட்டு கூட்டம் நடத்தணும். ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஆயிட்டு வந்து அண்ணனுக்கு பாராட்டு. நம்மளுடைய நம்ம நம்மளுடைய கனவுகள், நம்ம கனவுகளை அண்ணன் சுமக்கிறாரு. நம்ம பிள்ளைகளுடைய படிப்பை அண்ணன் சுமக்கிறார். நம்ம சமுதாயத்துடைய வளர்ச்சியை அண்ணன் சுமக்கிறார். எல்லாத்தையும் சுமை தாங்கி போல அண்ணன் சுமந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் செய்யக்கூடிய பணிக்கு நம்மளால் முடிந்த சின்ன பாராட்டுகளையும் முடியாதுங்க. இப்படியெல்லாம் ஒரு மனிதனால முடியாதுங்க. ஒரு சுப்பீரியர் பவர் கொண்ட மனிதனான்ற ஆச்சரியமா இருக்கு. இது முப்பத்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார அவ்வளவு சோர்வு தட்டுது, அவ்வளவு சோர்வு தட்டுது. ஆனால் அண்ணா எவ்வளவு உத்வேகத்தமாக, ஒரு சோர்வும் இல்லாம, ஒரு சின்ன சலசலப்பும் இல்லாம, என்னதான் மனதுக்குள்ளார எரிமலையே வெடிச்சுக்கிட்டு இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டி கொள்ளாம சாதிக்கிறோம் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோட நின்றுகிட்டு சாதிச்சு காட்டிருக்கிறார், சாதித்து காட்டிருக்கிறார். இந்த மாநாடு ஒரு சரித்திர புகழ்பெற்ற மாநாடு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியினை வாழ வைக்கக்கூடிய மாநாடு. இதற்காக ஒத்துழைத்த அனைத்து ஐயாவின் தொண்டர்களுக்கும், மாவட்ட செயலாளர்களுக்கும், ஒன்றிய செயலாளர்களுக்கும், நகர செயலாளர்களுக்கும், மாவட்ட மாநில பொறுப்பாளர்களுக்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
எவ்வளவு உழைப்பு, எத்தனை லட்சம் பேருடைய உழைப்பு இந்த மாநாடு. அண்ணன் மீது அன்பு கொண்ட பல தளபதிகளுடைய உழைப்பு, ஐயாவின் தொண்டர்களுடைய உழைப்பு, ஐயாவுடைய எண்ணத்தை ஈடேற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய உழைப்பு, அத்தனை பேருடைய உழைப்பு அனைத்தும் சேர்ந்து அண்ணனின் தலைமையில் மாநாடு மாபெரும் வெற்றி ஏற்றிருக்கு. இனிமேல் நமக்கு எல்லாம் வெற்றித்தான், இனிமேல் நமக்கு எல்லாம் வெற்றித்தான். நம்பிக்கையோடு நாம் அடுத்த கட்டத்தை எடுத்து வைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா பாமக அவருடைய ஆண்டு, நிச்சயமா பாமகவுடைய ஆண்டு. ஆட்சியை தீர்மானிக்க போவதும் ஆட்சியில் பங்கு பெறப் போவதும் பாட்டாளிகள் என்பதை ஒரு நிமிடம் கூட நாம் மறந்துவிட வேண்டாம். இதே எழுச்சியோடு எழுச்சியை கைவிட்டுறாதீங்க. உங்க மனதுக்குள்ளார இருக்கக்கூடிய கொதிப்பை அணைச்சிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுகின்ற வரைக்கும் அந்த அணைப்பை அப்படியே வச்சிருங்க. இதே எழுச்சி தொடரட்டும். இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அரியணையில் அமரட்டும். நன்றி.